பூமியோட அதிசயங்களும் மர்மங்களும் நிறைஞ்ச பகுதியா விளங்குறது இந்தியா தான். உலகத்தோட தொடக்கமே இங்க இருந்து தான் தொடங்குச்சுன்னோ, இந்த பூமியோட பூர்வக்குடிகள் இங்க தான் வாழ்ந்தாங்கன்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூமியில ஏற்பட்ட மாற்றங்களால பல கண்டங்கள் அழிஞ்சு போச்சு. நீர்ல மூழ்கி அழிந்த நகரம்னு பலராலும் அறியப்படக்கூடிய நகரம் தான் அட்லாண்டிஸ். ஆனா அதே போல ஆசிய நிலப்பரப்புல இருந்த குமரி கண்டமும் அழிஞ்சதா வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு சிலர் இந்த குமரி கண்டம் வெறும் கற்பனை தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பூமி எப்பவுமே ஒரே மாதிரியா இருந்தது கிடையாது. ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி பூமியோட மேற்பரப்பு கூட ரொம்பவே வித்தியாசமா தான் இருந்திருக்கு. நமக்கு நல்லா தெரிஞ்ச நாடுகள் கூட முற்றிலுமா வேறுபட்ட இடத்துல தான் இருந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச நாடுகளும் கண்டங்களும் அப்ப இல்லன்னு கூட சொல்லப்படுது. அதுக்கு பதிலா அவங்க எல்லாருமே பாங்கையா அப்படிங்கிற நிலப்பரப்புல ஒன்னா குழுவா இருந்திருக்காங்க. பூமியோட இந்த மாற்றத்தின் காரணமா டெக்டோனிக் தகடுகள் மற்றும் காண்டினென்டல் சர்க்கங்களின் இயக்கங்கள் பூகம்பம், எரிமலை வெடிப்பு, சுனாமின்னு பேரழிவுகளை ஏற்படுத்துச்சு. நீர்ல மூழ்கிய அட்லாண்டிஸ் மாதிரி குமரி கண்டம்னு சொல்லப்படுற ஒரு பழங்கால நாகரிகம் கடந்த காலகட்டத்துல இருந்ததுன்னு நம்பப்படுது. குமரி கண்டம் முதல் முதல்ல பதினைந்தாம் நூற்றாண்டுல கந்த புராணத்துல குறிப்பிடப்பட்டது. பனியுகம் முடிஞ்ச பிறகு.